வணக்கம். PM முத்ரா லோன் அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முத்ரா லோன் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், இது எப்படி அப்ளை பண்ணால் நம்மளுக்கு ரிஜெக்ட் ஆகும், லோன் வந்து சேங்ஷன் ஆகும். நிறைய பேர் சொல்கிற பதில், எனக்கு இந்த முத்ரா லோன் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு, எதனால் தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் ஒரு கன்ஃபியூஷன் இருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எதுக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த டாக்குமெண்ட்டில் கொடுத்தா உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகுது. அந்த ஈஸியான மெத்தட் பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்குறோம். இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் யூடியூப் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த டாக்குமெண்ட் இல்லாமல் உங்களுக்கு 50,000த்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் PM முத்ரா லோன் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. டாக்குமெண்ட் இல்லாமல் கண்டிப்பாக பேங்க்கில் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகாது. நான் சொல்கிற டாக்குமெண்ட்டில் நீங்கள் எடுத்துன்னு போங்க, 100% உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். சரிங்களா? இதில் சிசி லோன் இருக்குது, ஓடி லோன் இருக்குது. இதெல்லாம் பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். அந்த ஸ்டெப்பு படி நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் லோன் சேங்ஷன் ஆகும். சரிங்களா? இது பேங்க் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட நான் விசாரிச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்காக நான் சூஸ் பண்ணி போடுறேன். ஏன்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, அதுக்காக இந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்டலாம் விசாரிச்சுட்டு உங்களுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது ஃப்ரெண்ட்ஸ், யாராவது ஃபேமிலி சம்மந்தப்பட்டவங்க லோன், முத்ரா லோன் வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. இதை பார்த்துட்டு அவங்க லோன் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக 100% உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகலாம். இப்போ நீங்கள் போயிட்டு ஏதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் முத்ரா லோன் ஃபார்ம் வாங்கி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போகிற டாக்குமெண்ட் பேங்க்கில் உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட பேன் கார்டு, சரிங்களா? அப்புறம் உங்களோட 6 மந்த் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அதை எடுத்து நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட 6 மந்த் ஸ்டேட்மெண்ட் எடுத்துன்னு போகணும். 3 வருஷம் ஐடி காப்பி, இது நாலுத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களோட சிபில் ஸ்கோரை வந்து செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓடிபி மெசேஜ் வரும், உங்களுக்கு தெரியும் அவங்க செக் பண்ணுறாங்கன்ட்டு. இதை செக் பண்ணி உங்களுக்கு 750க்கு மேலே சிபில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக லோன் வந்து சேங்ஷன் ஆகிடும். சரிங்களா? இந்த டாக்குமெண்ட் கொடுத்த பிறகு உங்களுக்கு சிபில் ஓகே ஆன பிறகு உங்களுக்கு கூப்பிட்டு திருப்பி எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேட்பாங்க. இதை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் திருப்பி எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு வரணும். ஏன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக எம்எஸ்எம்இ வச்சுருப்பீங்க. இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் எந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு அந்த பேங்க் ஸ்டாஃப் வந்து வருவாங்க. இந்த ஃபஸ்ட் ஸ்டெப்பில் வந்து என்னென்னா இந்த டாக்குமெண்ட்டை சிபில்லாம் செக் பண்ணி உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடுவாங்க. இந்த ஹெட் ஆஃபீஸ் வந்து தான் செகண்ட் ஸ்டெப்பு. அவங்க வந்து உங்களோட ஷாப்புக்கு வருவாங்க. ஷாப் இருந்தாலும் சரி, கம்பெனி இருந்தாலும் சரி, விசிட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என்னென்ன மெட்டீரியல் வச்சுருக்கீங்க, என்ன மெட்டீரியல் வாங்கி சேல்ஸ் பண்ண போகிறீங்க, இன்னும் பிஸ்னஸ் என்ன டெவலப் பண்ண போகிறீங்க எல்லாம் விசாரிச்சுட்டு அந்த இடத்த பார்த்துட்டு அந்த இடத்த வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு செகண்ட் ஸ்டெப் வந்து அந்த அவங்க வந்து பேங்க் ஸ்டாஃபு கிளம்பிடுவாங்க. தேர்ட் ஸ்டெப் வந்து உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடுச்சுன்னா அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் சில டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வரணும், எடுத்துகிட்டு பேங்க்குக்கு வாங்கன்னுவாங்க. அப்போ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனோம்னா உங்களோட ஷாப்போட அக்ரிமெண்ட் காப்பி, இன்னும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு மெட்டீரியல் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்களா, அது வந்து சிசி அக்கௌண்ட் சொல்லுவாங்க. அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலேருந்து நீங்கள் ஒரு கொட்டேஷன் வாங்கணும். இவ்வளோ லட்சத்துக்கு ஒரு 10 lakhs 20 lakhs இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கொட்டேஷன் வாங்கி அந்த கொட்டேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் அந்த கம்பெனியோட இல்லை ஷாப்போட அக்ரிமெண்ட் காப்பி எடுத்துகிட்டு போகணும். உங்களோட +2 சர்டிஃபிகேட் அதை எடுத்துகிட்டு போகணும். 2 ஃபோட்டோ இது எடுத்துகிட்டு போயிட்டு தேர்ட் ஸ்டெப்பில் சொல்கிறேன், இதை எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து சேங்ஷன் ஆகிடும். அப்புறம் அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் செட்டு கொடுப்பாங்க. அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாக நீங்கள் சிக்னேச்சர் போட்டுட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 டேயில் வந்து லோன் சேங்ஷன் ஆகி உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். சரிங்களா? இது சிசி அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, ஓடி அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி. சிசி அக்கௌண்ட் என்னன்னா, நீங்கள் அதான் சொன்னேன்ல, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸுக்கு ஏதாவது மெட்டீரியல் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு ஐட்டம்ஸ், சரிங்களா, சில ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா அந்த கம்பெனியோட கொட்டேஷன் வாங்கி வந்து நீங்கள் பேங்க்கில் கொடுக்கும்போது அவங்களோட அக்கௌண்ட் நம்பரும் அதில் இருக்கும். அந்த கொட்டேஷனில் அவங்களுக்கு இந்த பணம் பேங்க் தரப்புலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு நீங்கள் போயிட்டு அந்த மெட்டீரியல் வாங்குகிற இடத்துல நீங்கள் மெட்டீரியல் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். இது வந்து சிசி அக்கௌண்ட். இப்போ ஓடி அக்கௌண்ட் என்னன்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்க, அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் இன்னும் டெவலப் பண்ண போகிறீங்க, ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஏசி ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு டேபிள் சேர் வாங்க போகிறீங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா இதுக்கு ஓடி அக்கௌண்ட்டு. இந்த ஓடி அக்கௌண்ட்டுன்றது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதை நீங்கள் எடுத்து நீங்கள் என்னென்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் சிசி அக்கௌண்ட், ஓடி அக்கௌண்ட்டு. இந்த டாக்குமெண்ட்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஈஸியாக லோன் சேங்ஷன் ஆகிடும். நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் என்னென்ன டாக்குமெண்ட்டு. உங்களோட PAN card, Aadhaar card, 6 month statement, 3 years ID copy, MSME certificate. அப்புறம் வந்து திருப்பி உங்களுக்கு அந்த இடத்தோட டாக்குமெண்ட்டு கேட்பாங்க. அப்புறம் உங்களோட கொட்டேஷன் கேட்பாங்க. நீங்கள் இது கொட்டேஷன்றது சிசி அக்கௌண்ட்டில் நீங்கள் லோன் வாங்குற மாதிரி தான் கொட்டேஷன். அப்படி நீங்கள் ஓடி அக்கௌண்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆடிட்டர்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கேட்பாங்க. சரிங்களா? என்னென்ன நீங்கள் ஓடியில் வாங்கி நீங்கள் செலவு பண்ண போகிறீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கொட்டேஷன் ஒன்று கேட்பாங்க. +2 சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அப்புறம் 2 ஃபோட்டோ. நீங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ஈஸியாக சேங்ஷன் பண்ணுவாங்க. சில பேர்கிட்ட எந்த டாக்குமெண்ட் இல்லாமல் ஆதார் கார்டு வந்து வச்சு போயிட்டு லோன் மூவ் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் ரிஜெக்ட் ஆகுது. இந்த மாதிரி டாக்குமெண்ட் இருந்தால் தான் பேங்க் தரப்புலேருந்து உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க.
உங்களுக்கு இது வீடியோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டாக்குமெண்ட்டும் பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா பேங்க் தரப்பு வந்து சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதெல்லாம் உங்களுக்காக ஃபுல்லாக விசாரிச்சுட்டு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படி மூவ் பண்ணால் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும் எல்லாமே ஃபுல் பக்காவாக சொல்லியிருக்கேன். இந்த டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் போய் லோன் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா லோனு போய் ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். சரிங்களா? இவ்வளோ டாக்குமெண்ட்டும் பக்காவாக இருக்கணும். மெயின் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். ஏன்னா மத்திய அரசு லோன் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு முக்கியமாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு உதவி பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பெண்கள் போய் லோனுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போங்க. எந்த கவர்மெண்ட் பேங்க் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.